ஃப்ரெண்ட்ஸ், Thendrale Mella Pesu இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோடு எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Paraman Ilamathi யை ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கப்புறம் Ilamathi க்கு என்னாச்சு ஏதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க டாக்டர் நர்ஸுன்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப பதட்டமாக விசாரிச்சுக்கிட்டு ரொம்பவுமே கவலையோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா ரிஷிக்கு அந்த ரவுடி ஃபோன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னதுக்கப்புறம் ரிஷி அந்த ரவுடிக்கிட்ட ரொம்பவுமே கோவப்பட்டு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு ஆயுதம் கொடுத்தாங்கல்ல, உள்ளுக்க வச்சிருந்த ஆயுதம், அந்த ஆயுதம் உங்கள்கிட்ட ஒப்படைக்கணுங்கிறது தான் ஃபோன் பண்ணாங்கும் போது நீங்களே வச்சிருங்க அப்புறம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து கண்டிப்பாக ரிஷிக்கே ஒரு பெரிய பிரச்சனையாக தான் முடியும். ஏன்னா அந்த ரவுடிங்க அந்த ஆயுதத்தை வச்சு வேறு யாராவது ஏதாவது பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா இது வந்து ரிஷிக்கு பிரச்சனையாக முடியும்னு வச்சுக்கலாம். இது ஒரு தனி கதை. ஆனால் இருந்தாலும் இப்போ அந்த ரவுடிங்க வந்து சார் அந்த வேலை செஞ்சதுக்கு பணம் அப்படின்னு கேட்கும்போது ரிஷி வந்து கோவப்பட்டு பேசி ஃபோனை வச்சிடுறாரு. இங்கே பார்த்தா கோயிலில் எல்லாரும் அவங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களா, அதாவது ரிஷியோட அப்பா அம்மா Ilamathi யோட அப்பா அம்மாவும் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து பேசிட்டு சரி நம்ம கிளம்புறோம், அர்ஜென்ட்டாக எனக்கு ஒரு வேலை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அதாவது இந்த விஷயத்த சொல்லாமல் அங்கேருந்து அப்படியே கிளம்பிடுறாங்க. இப்போ பார்த்தா Paraman வந்து சாமிக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு ரொம்பவுமே அழுது அப்படியே அவங்க எல்லாத்தையும் வேண்டிக்கிறாரு. எனக்கு சாமிலாம் கும்பிட தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே எமோஷனலாக பேசுகிறாரு. ஒரு கட்டத்தில் எப்படியாவது Ilamathi யை நீ காப்பாற்றிடணும் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போகிறாரு. பார்க்க ரொம்பவுமே கண் கலங்க வச்சுட்டாரு. இப்போ காரில் வரும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த போலீஸ் வேலையை வச்சு நிறைய பேர் தப்புலாம் பண்ணுறாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி இப்போ Ilamathi யோட அம்மா பேசுகிறாங்க. அப்பயும் ரிஷிக்கு ரொம்ப பதட்டமாக தான் இருக்குது. ரிஷி ரொம்ப யோசனையோடு இருக்காரு, என்ன நடந்துச்சோ ஏதோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே தான் இருக்காரு. இங்கே பார்த்தோன்னா ஹாஸ்பிட்டலில் Ilamathi கண்ணு முழிச்சிட்டாங்க, போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி Paramanட்ட சொன்னதுமே Paraman வந்து Ilamathi யை பார்த்து ரொம்பவுமே எமோஷனலாக பேச ஆரம்பிக்கிறாரு. பேசும்போதே Ilamathi ன்னு கூப்பிட்றாரு. அதை கூப்பிடும்போதே Ilamathi க்கு ரொம்பவுமே ஆச்சரியமாக இருக்குது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா என்னது எப்பயுமே உங்கள்கிட்ட பேசும்போது நீ என்கிட்ட நீ வந்து சண்டை கோழின்னு தான் சொல்லுவ, இன்றைக்கி என்ன Ilamathi ன்னு சொல்கிற, என்னாச்சு பரமா உனக்கு அப்படிங்கும்போது இப்போ Paraman வந்து ரொம்பவுமே எமோஷனலாக பேசுகிறாரு. மன்னிப்பு நிறைய தடவை கேட்டுக்கிட்டே இருக்காரு. அது Ilamathi க்கே ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இப்போ இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா நர்ஸ் வந்து ஜூஸ் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. இப்போ Paraman வந்து நான் ஜூஸ் வாங்கிட்டு வரேன், நீங்கள் பத்திரமா பார்த்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க. இப்போ பார்த்தா அங்கே இருக்க நர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க பார்த்தோம் அப்படின்னா அந்த சிஸ்டர் சொல்கிறாங்க, இவங்க யாருங்கன்னு கேட்கும்போது என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி Ilamathi சொல்கிறாங்க. உங்களை கொண்டு வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுலேருந்து இப்போ வரைக்கும் இங்கே இருக்கவங்களை எல்லாத்தையும் நிற்க விடல, ரொம்பவுமே பதட்டமாக இருந்தார், உங்கள் மேலே ரொம்பவுமே பாசம் வச்சிருக்காரு அப்படி இப்படின்னு நிறைய விஷயம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்குற Ilamathi ரொம்பவுமே எமோஷனலாக ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து Paraman அந்த ஜூஸை வாங்கிட்டு வந்துடுறாங்க. Ilamathi யால் குடிக்க முடியல. இப்போ Paramanுக்கு Ilamathi யே வந்து ஊட்டி, Ilamathi க்கு Paramanே வந்து அந்த ஜூஸை ஊட்டி விட்றாங்க. அப்பயும் மன்னிப்பு கேட்குறாங்க. எங்கள் அப்பா உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டால் மட்டும் நீ என்னென்னமோ சொல்கிற, இப்போ என்ன இத்தனை தடவை மன்னிப்பு கேட்குற அப்படின்னு கேட்கும்போது இப்போ Paraman சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப கவ கஷ்டமாக இருக்குது, நிறைய ரத்தம் போயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ இந்த விஷயத்தை வந்து உங்கள் அப்பா கிட்ட சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் சொல்லலை இப்போ வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி Paraman சொல்கிறாங்களா, அது நல்லது தான் அப்படின்னு Ilamathi பேசுகிறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ரிஷி அவங்களெல்லாம் கூட்டு வந்து ஒரு காஃபி ஷாப்பில் உட்கார வச்சு எல்லாம் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது இப்போ விஷயத்தை வெளியில் சொல்லிடுறாங்க. அதை கேட்டதுமே இளமுடிய Ilamathi யோட அப்பா வந்து மயங்கி விழுந்துடுறாரு. அடுத்து பார்த்தோம்னா என்ன ஆச்சு ஏதுன்னு சொல்லி விசாரிக்கும் போது இந்த மாதிரி Paraman கூட வரும்போது ரவுடிங்க வந்து இது மாதிரி சண்டை போட்டாங்க, அப்போ இந்த மாதிரி Ilamathi கையில் சின்னதாக ஒரு காயம் பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த விஷயத்த சொல்கிறாங்க.
அதை சொன்னதுமே காந்திமதி சும்மா இருப்பாங்களா? Ilamathi யோட அம்மா உடனே ஆரம்பிச்சிடுறாங்க, அந்த ரவுடி பையனுமே வீட்டில் இருக்கக்கூடாது, உங்களால் தான் அந்த பிரச்சனை, நீங்கள் போனதுமே அவனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் நடந்த விஷயம் என்னன்னு தெரியாமல் இப்படி பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு Ilamathi யோட அப்பா யோசிக்கிறாரு. ரிஷி வந்து இதுதான் நமக்கு சந்தர்ப்பம், இதை வச்சே நம்ம காய் நவுத்தலாம் அப்படின்னு அவர் ஒரு பக்கத்து யோசிக்கிறாரு. இப்போ Ilamathi யோட அப்பா ரொம்ப கவலையாக இருக்காரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.